கடந்த மக்களவைத் தேர்தலின் போது தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி நிலவிய நிலையில் சில தொகுதிகளில் அதிமுக கூட்டணியானது மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு பாரதிய ஜனதா கூட்டணி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. அந்த தொகுதிகளை குறித்த முழுமையான விவரங்களை இந்த கருத்து பதிவில் காணலாம். முதலாவதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை எடுத்துக்கொண்டால் அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட பசலியான் நசிரத் அவர்கள் வெறும் நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூறு வாக்குகளை பெற்று நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த தொகுதியில் போட்டியிட்ட பாரதிய ஜனதாவின் வேட்பாளரான பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மூணு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். மூன்றாம் இடத்தை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சியானது ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளுடன் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்ற திருநெல்வேலி தொகுதியில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளராக போட்டியிட்ட ஜான்சிராணி அவர்கள் வெறும் எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் பாஜகவின் சார்பாக போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் மூணு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார். நீலகிரி மக்களவை தொகுதியில் அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட முன்னாள் சபாநாயகரான தனபால் அவர்களின் மகனான லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தையும், இரண்டாம் இடத்தை பொறுத்தவரை ஒன்றிய இணையமைச்சரான எல் முருகன் அவர்கள் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளுடனும் உள்ளார். நட்சத்திர தொகுதியாக திகழ்ந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவின் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார். இந்த தொகுதியில் அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திற்கு பெற்றிருக்கிறார். கதிரானந்த் அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியின் சார்பாக போட்டியிட்ட ஏ சி சண்முகம் அவர்கள் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திலும், அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட டாக்டர் பசுபதி அவர்கள் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளார். மேலும் திமுகவானது வெற்றி பெறுவதற்கு கடும் போட்டியை சந்தித்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக பாமகவின் சார்பாக போட்டியிட்ட சௌமியா அன்புமணி அவர்கள் நாலு லட்சத்தி பதினோராயிரம் வாக்குகளுடன் இரண்டாம் இடத்திலும், அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட அசோகன் அவர்கள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரம் வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். தயாநிதி மாறன் அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியின் சார்பாக போட்டியிட்ட தேமுதிகவின் வேட்பாளரான பார்த்தசாரதி அவர்கள் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திலும், பாஜகவின் சார்பாக போட்டியிட்ட வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். மேலும் நட்சத்திர தொகுதியாக திகழ்ந்த தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை டாக்டர் தமிழிசை அவர்கள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திலும், அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட முன்னாள் அமைச்சரான jayakumar அவர்களின் மகனான டாக்டர் ஜே jayavardhan அவர்கள் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட டாக்டர் சரவணன் அவர்கள் ரெண்டு லட்சத்தி நான்காயிரம் வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்திலும், பாஜகவின் சார்பாக போட்டியிட்ட ராம சீனிவாசன் அவர்கள் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். அடுத்ததாக தேனி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியின் சார்பாக போட்டியிட்ட அமமுகவின் பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவர்கள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகளுடன் இரண்டாம் இடத்திலும், அதிமுகவின் வேட்பாளரான வி டி நாராயணசாமி அவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகளுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். opaneerselvam அவர்கள் பாஜக கூட்டணியின் சார்பாக களம் இறங்கிய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்று ops அவர்கள் இரண்டாவது இடத்திலும், அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட ப ஜெயபெருமாள் அவர்கள் தொண்ணூத்தொன்பதாயிரம் வாக்குகளுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். அடுத்து பார்க்கக்கூடிய திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் கூட்டணியின் சார்பாக தேமுதிகவின் வேட்பாளராக போட்டியிட்ட நல்லதம்பி அவர்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்திலும், பாஜகவின் வேட்பாளராக போட்டியிட்ட பொன் வி பாலகணபதி அவர்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். நன்றி.